பொருளாதாரத்தில் பயங்கர பீக்கில் இருந்து உறவுகளில் தோற்றவர்களை விட தரித்திரத்திலிருந்து உறவுகளில் ஜெயிச்சவங்க தான் பாக்கியவான்கள். உங்களுடைய சக்சஸ் மெஷர்மெண்ட் வந்து பணத்தில் இருக்கக்கூடாது, பொருளில் இருக்கக்கூடாது, பில்டிங் ஹெல்தி relationship பில் இருக்கட்டும். End of the day people win. People தான் வின் பண்ணுவாங்க. ஈவன் இன்னைக்கு நம்மளுடைய கலாச்சாரத்தில் கூட பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்ல எப்படி ஃபார்ம் ஆகுது? பீப்புள் தான், பீப்புள் சப்போர்ட் தான். They are ready to spend money. கோடி லட்சங்கள் கோடிகளை ஸ்பெண்ட் பண்ணுறோம். We need people. அப்போனா when it comes to people, பணத்துக்கு வேல்யூ குறையுது. 2024 invest in healthy relationships. ஆரோக்கியமான உறவுகளில் முதலீடு செய்யுங்க. Give time to people, spend money. பணத்தை செலவு பண்ணி நேரத்தை முதலீடு செஞ்சு ஆரோக்கியமான உறவுகளை வளர்த்துக்கோங்க. எதை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுறீங்களோ அதில் நீங்கள் க்ரோ ஆவீங்க. ஸோ இன்னைக்கு இதோட நான் முடிக்கிறேன். ஒரு 3 திங்ஸ் சொல்லிடுறேன். relationship பில் ரொம்ப முக்கியமானது என்னென்னா ட்ரஸ்ட், நம்பிக்கை. ட்ரஸ்ட் ரொம்ப முக்கியம் relationship பில். நம்ப தகுந்த மாதிரி நடந்துக்கோங்க. நம்பிக்கைக்குரியவளை விட்டுறாதீங்க. ட்ரஸ்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏமாத்துறவங்க, சொல்லிட்டு வேற மாதிரி செய்கிறவங்க, அவங்கள்ட்டலாம் கேர்ஃபுல்லாக இருங்க. அடுத்தது relationship பில் கம்யூனிகேஷன். கம்யூனிகேஷன் ரொம்ப முக்கியம். தேர்டு வந்து ரெஸ்பெக்ட், மரியாதை. ஸோ இதை நான் படித்தேன் ஏதோ ஒரு இதில். relationship பில் ரொம்ப முக்கியமான 3 விஷயங்கள் ட்ரஸ்ட், கம்யூனிகேஷன் அண்ட் ரெஸ்பெக்ட். இதில் ஒர்க் பண்ணுங்கள். இதில் நீங்கள் வீக்காக இருந்தீங்கன்னா இதில் க்ரோ ஆகுங்க. உங்களை நம்பலாமா? நிறைய பேர் வேர்டில் ப்ராம்ப்டாக இருக்க மாட்டாங்க. சர்ச்சுக்கு வருவாங்க, எல்லாம் ட்ரெஸ்ஸிங்கு, வர்ஷிப்பு இதெல்லாமே பயங்கரமாக இருக்கும். ஆனால் அவங்க வேர்டை நம்ப முடியாது.
சொல் தவறாதவன் அவன் தான் சரியான ஆளுன்னு பைபிள் சொல்லுது. சொல் தவறாதவன், சொன்ன வேர்டில் நிற்க முடியுமா? கம்யூனிகேஷன் வந்து ரொம்ப முக்கியம். நிறைய பேர் வந்து டைரக்ட் கம்யூனிகேஷனே இருக்காது, எல்லாமே இன்டைரக்ட் தான். அப்படி இருந்தால் we will lose relationship. உறவுகள் உங்களை நம்பணும்னா கம்யூனிகேஷனில் நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கணும். எதாக இருந்தாலும் பேசுங்க, ஸ்ட்ரைட்டாக பேசுங்க, மனசில் இருக்கிறத சொல்லுங்கள். இப்படி நினச்சேன், அப்படி நினச்சேன், இப்படி தான் நான் யோசித்தேன், நான் அப்படி தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன். இதனால தான் ரிலேஷன்ஷிப்பில் ப்ராப்ளம் வருதே, கம்யூனிகேஷன் சரியாக இல்லாததுனால. ஸோ கம்யூனிகேஷனில் ஒர்க் அவுட் பண்ணுங்கள். ஒவ்வொரு தடவை நீங்கள் தப்பு பண்ணும்போதும் don't feel bad, learn பண்ணிக்கோங்க. அடுத்த தடவை இந்த மாதிரி பண்ணக்கூடாதுன்றதை லேர்ன் பண்ணிக்கோங்க. And third, learn to respect people. எல்லா உறவுகளையும் மதிக்க கற்றுக்கோங்க. நிறைய பேர் பண்ணுற தப்பு என்னென்னா, ஒருத்தர் வந்து நமக்கு ஃபேவரபுளாக இருப்பாங்கன்னா பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணுவாங்க. ஒரு இடத்துல ஹர்ட் பண்ணிவிட்டு அப்படியே தூக்கி போட்டுருவாங்க. அவங்க நமக்கு தேவையில்லைன்றாங்க. இல்லை, ரெஸ்பெக்ட் பீப்புள். 2024 take some decision, work out in your relationships and associations. உங்களுடைய இணைப்புகளில், ஐக்கியங்களில், உறவுகளில் கவனம் செலுத்துங்கள். ஆரோக்கியமான உறவுகளை கட்டியெழுப்புறதுல வளருங்க. இந்த மாதிரி பாதிப்புகளை உண்டாக்குகிற, உங்களை பின்னடைய வைக்கிற அல்லது உங்களை சோர்ந்து போக வைக்கிற, மன ரீதியாக பாதிப்புக்குள்ளாக்குகிற உறவுகள் எல்லாம் உங்களை காத்துக்கொள்ளுங்கள்.